வாசிங்க அப்போஸ்தலருடைய புஸ்தகம் 8வது அதிகாரம் 35ல இருந்து 37 வரைக்கும் வாசிங்க பாப்போம்.
அப்பொழுது பிலிப்பு பேசத் தொடங்கி இந்த வேத வாக்கியத்தை முன்னிட்டு யாஷ்வாவை குறித்து அவனுக்கு பிரசங்கித்தான்.
ஆமென், ஆமென்,
இவ்விதமாய் அவர்கள் வழிநடந்து போகையில் தண்ணீருள்ள ஓரிடத்திற்கு வந்தார்கள்.
ஆமென், ம்
அப்பொழுது மந்திரி, இதோ தண்ணீர் இருக்கிறதே, நான் ஞானஸ்நானம் பெறுகிறதற்கு தடை என்ன என்றான். அதற்கு பிலிப்பு, நீர் முழு இருதயத்தோடும் விசுவாசித்தால் தடை இல்லை என்றான்.
ம் ஆமென்.
அப்பொழுது அவன், யாஷ்வா மேசியாவை தேவனுடைய குமாரன் என்று விசுவாசிக்கிறேன் என்று சொல்லி,
நல்லா கேளுங்க. இங்க விசுவாசத்தினுடைய ஊடாதான் எல்லாமே. விசுவாசம் இல்லை அப்படின்னா ஒன்னும் நடக்காது. இப்ப என்ன சொல்றான்? யாஷுவா தேவனுடைய குமாரன் என்று சொல்லி நான் விசுவாசிக்கிறேன். விசுவாசத்துல ஒரு பகுதி இதுதான். நல்லா புரிஞ்சுக்கிடுங்க. யாஷுவா தேவன் என்று விசுவாசிக்க கூடாது. நான் சொல்றதை நல்லா புரிஞ்சுக்கிடுங்க. அவர் சர்வ வல்லமையுள்ள தேவன் தான், அவர் மெய்யான தேவன் தான். ஆனா இப்ப மாம்சத்துல வந்தவர் யார் என்கின்ற அறிவு நமக்கு தேவை. ஆமென். ஏன்னா கபிரியேல் தூதன் வந்து பொய் சொல்லல. கபிரியேல் தூதன் வந்து உண்மையை சொன்னான். தெரியுமா உங்களுக்கு? யாருக்காவது தெரியுமா? மரியாள் கேட்கிறாங்க, தூதனே இது எப்படி நடக்கும்? நானோ கணவனை அறியன, இது எப்படி நடக்கும்? அப்போ மேலேருந்து ஒரு பலன் உன்கிட்ட வரும். அந்த பலத்தின் மூலமாக நீ என்ன செய்வ? ஒரு குழந்தையை பெறுவ. அவர் யாருன்னு தெரியுமா? அவர் தேவனுடைய குமாரன் எனப்படுவார். லூக்காவினுடைய புஸ்தகம் 1வது அதிகாரம் 35வது வசனத்தை வாசிங்க.
தேவதூதன் அவளுக்கு பிரதியுத்தரமாக, பரிசுத்த ஆவி உன்மேல் வரும், உன்னதமானவருடைய பலம் உன்மேல் நிழலிடும், ஆதலால் உன்னிடத்தில் பிறக்கும் பரிசுத்தம் உள்ளது தேவனுடைய குமாரன் எனப்படும்.
ஆமென், ஆமென். எனப்படும். குமாரன் அல்ல, குமாரன் எனப்படும். அபிராம் அபிராம் என்று சொல்லி ஒருவன் இருந்தான். அவனை பார்த்து என் தேவன் சொன்னார், இனி நீ அபிராம் இல்ல, ஆபிரகாம் எனப்படுவாய். எனப்படுவாய். நீ ஆபிரகாம் இல்ல, அபிராம் தான். எனக்கு வேண்டி நீ ஆபிரகாம். யாக்கோப் என்று ஒருவன் இருந்தான். உன் பேர் என்ன? நான் யாக்கோப். அப்படின்னா நீ எத்தனை ஏமாற்றுக்காரன். இனி நீ ஏமாற்றுக்காரன் இல்ல, நீ இஸ்ரவேல் எனப்படுவாய் என்றார். எனப்படுவாய் என்றால் எனக்கு வேண்டி நீ இப்படி இரு, நீ அப்படி இருந்தவன் இப்படி மாறு என்று சொன்னார். இப்ப சர்வ வல்லமையுள்ள தேவன் இந்த பூமியில ரட்சிப்பை கொண்டு வருவதற்காக தேவாதி தேவனாக இருந்தவர் தன்னை தேவ குமாரனாக்கி கொண்டார். அல்லேலூயா. எனப்பட்டார், எனப்படுவார். அல்லேலூயா. இதை முதல்ல நம்ம அறியணும். உடனே அவர் தேவன் குமாரன் தான், தேவன் குமாரன் தான். எவ்வளவு நாள் இந்த பூமியில் அவர் மனிதனாக இருந்த ஒவ்வொரு நிமிடமும் அவர் தேவ குமாரனாகவே எண்ணப்பட்டார். அல்லேலூயா. இப்ப என்ன செய்றீங்க அப்படின்னா, தேவகுமாரனை குறித்து பார்க்கணும்னா பிலிப்பியருடைய புஸ்தகம் 1வது அதிகாரம் 6ல இருந்து 8 வரைக்கும் வாசிங்க.
அவர் தேவனுடைய ரூபமாயிருந்தும் தேவனுக்கு சமமாயிருப்பதை கொள்ளையாடின பொருளாக எண்ணாமல் தம்மை தாமே வெறுமையாக்கி அடிமையின் ரூபம் எடுத்து மனுஷர் சாயலானார்.
ஆமென். அவர் தேவனுடைய ரூபமாயிருந்தும் ஆமென் ஆமென் ஆமென்
அவர் மனுஷ ரூபமாய் காணப்பட்டு மரண பரியந்தம், அதாவது சிலுவையின் மரண பரியந்தமும் கீழ்ப்படிந்தவராகி தம்மை தாமே தாழ்த்தினார்.
ம் ம் ஆமென். வாசிக்கப்பட்ட வேத பகுதியில் மரண பரியந்தம் வரைக்கும் தான் அவர் தேவனுடைய குமாரன் எனப்பட்டார். அதற்கு பின்பு அவர் யாவாக இருக்கிறார்? அவர்தான் கர்த்தர், அவர் தேவாதி தேவன். அப்ப தேவனுடைய குமாரன் யார் என்று கேட்டால், மாம்சத்தில் வந்தவர் தேவனுடைய ரூபமாய் இருந்தும் தேவனுடைய சாயலாய் இருந்தும் அதை ஒரு பொருட்டாக எண்ணாமல் அடிமையின் ரூபம் எடுத்தார். எதற்காக? எபிரேயருடைய புஸ்தகம் 2வது அதிகாரம் 14-15 படி, பிள்ளைகள் மாம்சத்தை இரத்தத்தை உடையவர்களாய் இருக்கிறபடியினால் அவரும் அவர்களைப் போல மாம்சத்தை இரத்தத்தை உடையவரானார். நல்லா புரிஞ்சுடுங்க. இதுதான் சர்வ வல்லமையுள்ள தேவன். இந்த தேவன் இந்த பூமியிலே கடந்து வந்து பிள்ளைகளைப் போல மாறின போது அவர் பிள்ளைகளைப் போல அவர் சொன்னார், மனிதனாகிய என்னை கொலை செய்ய தேடுகிறார்கள். அவர் சாதாரண மனுஷனாக மாறினார். அல்லேலூயா. நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். ஆனா அவர் மரித்து பாதாளத்திற்கு கடந்து போய் சுவிசேஷம் அறிவித்து விட்டு கடந்து வந்த போது அவர் சர்வ வல்லமையுள்ள தேவன். அல்லேலூயா. அங்க அவர் குமாரத்துவம் இல்ல, அவர்தான் சர்வ வல்லமையுள்ள தேவன். இதை நீங்க புரியணும். வாசிங்க 2 கொரிந்தியர் 4வது அதிகாரம் 4வது வசனத்தை வாசிங்க.
தேவனுடைய சாயலாயிருக்கிற மேசியாவின் மகிமையான சுவிசேஷத்தின் ஒளி அவிசுவாசிகளாகிய அவர்களுக்கு பிரகாசமாயிராதபடிக்கு இப்பிரபஞ்சத்தின் தேவனானவன் அவர்களுடைய மனதை குருடாக்கினான்.
ஆமென். நல்லா புரிஞ்சுக்கிடுங்க. வாசிங்க கொலோசியருடைய புஸ்தகம் 1:15. இப்ப தேவனுடைய ரூபம், தேவனுடைய சாயல், இதெல்லாம் நீங்க சரியா புரியணும்.
அவர் அதரிசனமான தேவனுடைய தற்சொரூபமும்
கேட்டீங்களா? என்ன அப்படின்னா, அதரிசமான சாயல் இல்லாத அவருடைய தற்ஸ்வரூபம் யாரு? மேசியா. இவர் இன்னொரு தேவன் அல்ல. இன்னைக்கு நிறைய பேர் சொல்றாங்க, பிதா ஒரு கடவுள், குமாரன் ஒரு கடவுள், பரிசுத்தாவி ஒரு கடவுள். நான் ஒரு பக்கத்துல இருக்கிற சர்ச்சில் அடிக்கடி கேட்பேன், பிதாவாகிய கடவுளும் குமாரனாகிய கடவுளும் பரிசுத்தாவியாகிய கடவுளும் உங்களோடு கூட இருப்பாராக.
புரியல? எங்க இருக்குது? ரோமன் கத்தோலிக்கத்தை விட்டு பிரிஞ்சு சிஎஸ்ஏ, லுத்தரன், பெண்டிகாஸ் எல்லாரும் வந்தாங்க. ஆனா ரோமன் கத்தோலிக்க உபதேசம் இன்னும் மாறல, தெரியுமா உங்களுக்கு? போப்பை விட்டுட்டானுங்க, ஆர்சி சபையை விட்டுட்டானுங்க, ஆனா சபை கொள்கையை விடவே இல்லை. ஏன்னா அவன் தான் உருவாக்குனா ஒரே கடவுளை மூன்று கடவுளாக்குற. ஆமென். அவனே சொல்றான், நாங்க தான் உருவாக்கணும்னு அவனே சொல்றான். தெரிஞ்சவனை என்ன சொல்லிட்டு இருக்கிறான்? அது சிஎஸ்ஐ இருக்கட்டும், பெந்தகோஸ்தையா இருக்கட்டும், லண்டன் மிஷனா இருக்கட்டும், லுத்தர் மிஷன், என்னென்ன ஸ்தாபனம் 30,000 பிரிவு இருக்குல்ல, எல்லா பிரிவுகளும் என்ன சொல்றான்னா ரோமன் கத்தோலிக்கர்கள் நாங்க பிரிஞ்சு வந்தது உண்மைதான். பைபிள் என்ன சொல்லுது? ஆதி சபை வேசி சபை, அவருடைய பிள்ளைகளும் வேசி பிள்ளைகளே. இன்னும் சொல்லிட்டு இருக்கிறான் மூணு கடவுள். அவன் சொன்னதை தான் சொல்லிட்டு இருக்கான். ரெண்டாவது, டிசம்பர் 25ஆம் தேதி பிறந்தாருன்னு சொல்லிட்டு இந்த பைபிள் எங்கேயாவது சொல்லியிருக்கா? அவன் சூரிய பகவானுக்கு திருவிழா நடத்தினான். யாரு? ரோமன் கத்தோலிக்க, ரோமாபுரி. அதை இன்னைக்கு வரைக்கும் எல்லா கிறிஸ்தவனும் கொண்டாடுறான். சரி, ஈஸ்டர் வெள்ளி, அந்த துக்க வெள்ளி, ஈஸ்டர், இதெல்லாம் எங்க வந்துச்சு? அவங்கிட்ட தானே வந்துச்சு. நல்லா புரிஞ்சுக்கிடுங்க. அப்ப இன்னும் அவன் பிள்ளையா தான் இருக்கிற, அவனை விட்டேன்ற, ஆனா அவனுடைய குணம் அவன்கிட்ட இருக்குதுல்ல. அப்புறம் எப்படி இவரை மெய்யான தேவன் சொல்லி விசுவாசிப்ப? மாம்சத்தில் இருந்த நாட்களில் அவர் தேவனுடைய குமாரனாக எண்ணப்பட்டார், குமாரனாக கிரியை செய்தார். 100% மனிதனாக 100% தேவனாக இருந்து அவர் கிரியை செய்தார். உயிர்த்தெழுந்த பிறகு அவர் மனித தன்மையில் இல்லவே இல்லை, அவர் பரிபூர்ணமாய் தேவாதி தேவனாக இருக்கிறார். இதை விசுவாசிக்க மாட்டேங்கிற. Praise yeshua. வாசிங்க எபிரேயருடைய புஸ்தகம் 1வது அதிகாரம் 3வது வசனம்.
இவர் அவருடைய மகிமையின் பிரகாசமும்
நல்லா கேளுங்க. இவர் அவருடைய மகிமையின் பிரகாசமும்
அவருடைய தன்மையின் சொரூபமாய் இருந்து
அவருடைய தன்மையின் சொரூபமும். அர்த்தம் தெரியுமா? இப்ப 1 யோவான் 5:20 வாசிங்க.
அன்றி.
அன்றியும் நாம் சத்தியமுள்ளவரை அறிந்து கொள்வதற்கு தேவனுடைய குமாரன் வந்து நமக்கு புத்தியை தந்திருக்கிறார் என்றும் அறிவோம்.
ஆமென். அறிவோம்.
அவருடைய குமாரனாகிய யாஷ்வா மேசியா எனப்பட்ட சத்தியமுள்ளவருக்குள்ளும் இருக்கிறோம்.
ஆ ஆ ஆ ஆ ஆமா, இவன் எப்ப சொல்றான் இந்த வார்த்தையை?
இவரே மெய்யான தேவனும் நித்திய ஜீவனுமாயிருக்கிறார்.
முன்னாடி சொல்லும் போது அவர் தேவனுடைய குமாரன் தான். ஆனா இப்ப இவர் தேவனுடைய குமாரன் இல்ல. ஏன்னா இப்ப அவர் அடிக்கப்பட்டு அவர் மரித்து அவர் உயிர்த்து போய்விட்டார். இப்ப அவர் தேவனுடைய குமாரன் அல்ல, இப்ப அவர் மெய்யான தேவனும் நித்திய ஜீவனுமாயிருக்கிறார் என்று சொல்லி அவரோடு கூட இருந்தவன் சாட்சி சொல்றான். ஆனா நீ என்ன சொல்ற? அவர் பிதா இல்ல, பிதா வேற. அப்ப நீ யோவானே பொய்யனாக்குறியே, பரிசுத்த வேதாகமத்தை பொய்யாக்குறியே. அதனாலதான் லூக்கா 1:35 நீங்க சொன்ன வாசிச்சபடி அவர் தேவனுடைய குமாரன் எனப்படுவார் மாம்சத்தில் இருந்து இருக்கிற நாட்கள் மட்டும். அல்லேலூயா. சரி, குமாரன் சொல்றவங்க இன்னொரு கேள்வி கேட்பேன். தாவீதின் குமாரன் யாருங்க?
இவர் தேவனுடைய குமாரன். அப்ப தாவீதின் குமாரன் யாரு? அப்ப யோசேப்பின் குமாரன் யாரு? மனுஷகுமாரன் யாரு? இதுக்கெல்லாம் பதில் இருக்கு இல்ல. குமாரத்துவம் இப்படி சொல்லப்பட்டிருக்குது. அவர் மனுஷகுமாரன், அவர் தேவனுடைய குமாரன், அவர் தாவீதின் குமாரன், அவர் யோசேப்பின் குமாரன் சொல்லியிருக்கா? இருக்கு. பதில் இருக்கா? இல்லையே. கேட்டா திருத்துவத்துல என்ன சொல்றோம்? தேவகுமாரன். ரைட், முடிஞ்சிச்சு. இல்ல, சத்தியத்தை சத்தியத்தின்படி நீ அறியணும். அல்லேலூயா. ரெண்டாவது காரியம் என்ன அப்படின்னா, ஏனோக் தேவனுக்கு முதல்ல விசுவாசம் உள்ளவனாக இருக்கிறான். அந்த விசுவாசம் உனக்கு வேணும். யாரு? தேவன் குமாரனாக வெளிப்பட்டார். ஆனால் சர்வ வல்லமையுள்ள தேவன் என்கின்ற விசுவாசம் ஒன்றில் இருக்கணும். ரெண்டாவது, அவர் யாவுக்கு பிரியமாயிருந்தார். நல்லா புரிஞ்சுடுங்க, பிரியமுள்ள வாழ்க்கை வேணும். தேவனுக்கு நீ எப்படி பிரியமா வாழ போற? Praise yeshua.